ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? Major Madankumar Annamalai ex I P S பங்கேற்கும் சாணக்கியாவின் உரைவீச்சு ஜூன் ஒன்று ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு ஆர் ஆர் சபா, மயிலாப்பூர், சென்னை. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து ராசிபுரம் செல்லும் சாலையில் சேலம் விருத்தாச்சலம் ரயில் வழித்தடத்தில் ரயில்வே மேம்பால கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக ஹவுசிங் போர்டு வழியாக ரயில்வே சுரங்கப்பாதை வழித்தடத்தில் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இது ஒரு வழி பாதையாக உள்ள நிலையில் எதிர் திசையில் இருந்தும் வாகனங்கள் வருவதால் அப்பகுதியில் அடிக்கடி பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆத்தூரில் இருந்து தம்பம்பட்டி செல்லும் தமிழக அரசு பேருந்து ரயில்வே சுரங்கப்பாதை அருகில் செல்ஃப் எடுக்காமல் சாலையில் நின்றது. இதனால் எதிரெதிர் திசையில் வந்த வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ரயில்வே சுரங்கப்பாதையிலும் வாகனங்கள் நின்றதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். பொதுமக்கள் உதவியோடு அரசு பேருந்தை ஓட்டுநர் இயக்கியதை அடுத்து நீண்ட நேரத்திற்கு பின் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் சீரானது. தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் அடிப்படை வசதிகள் மற்றும் பராமரிப்பு இல்லாத காரணத்தால் இதுபோன்ற வாகன நெருக்கடி மற்றும் அவ்வப்போது விபத்துகளும் ஏற்படுவது வாடிக்கையாகியுள்ளது.